அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கிய மீனராசி அன்பர்களே, நிறைய மீனராசி அன்பர்களுக்கு குழப்பமும் வேதனையும் மன அழுத்தமும் அதிகமாக இருக்கு. ஒரு தெளிவான மனநிலையில மீனராசி அன்பர்கள் இல்லைங்கிறது தான் உண்மை. காரணம் 3 விஷயங்கள். நினைத்த விஷயங்கள் எதுவுமே நடக்காது. தொடர்ந்து ஒரு அவமரியாதை, நல்ல பொசிஷன்ல பெரிய ஆளா, ஏன் இன்னும் சொல்ல போனா இவங்க மூலமா 10 பேர் பணம் வாங்கக்கூடிய நிலைமையில இருந்தாலும் மீனராசிக்காரங்களால நினைச்ச விஷயத்த சாதிக்க முடியாது. அவங்க மனசு ரொம்ப விம்பி வருத்தப்பட்டிருப்பாங்க. எதிர்பார்ப்புகள் பல இடங்களில் தோல்வியை கொடுத்திருக்கும். மனசு பூரா ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். யார்கிட்ட சொல்யூஷன் கேட்கறது, நம்ம வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கிறது அப்படிங்கிறதே பெரிய சவாலா இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான சில விஷயங்கள், எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் செய்ய மாட்டாங்க. யார் உதவின்னு கேட்டாலும் சரி, யார் ஒரு விஷயத்த கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. தான் கிட்ட ஒரு 10 ரூபாய் இல்லைங்கிறத தாண்டி அடுத்தவங்க கிட்ட 5 ரூபாய் இல்லையேன்னு நினைச்சு வருத்தப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. உதவின்னு வந்துடுச்சுன்னா தன்னலம்ங்கிறது அதிகம் இருக்கத்தான் செய்யும். ஆனா சற்று சுயநலமும் இருக்கும். மீனராசியில இது கொஞ்சம் சின்ன மைனஸ். மீனராசியில தான் ஃபர்ஸ்ட் சேஃப் ஆகணும்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் மற்ற எல்லாரையும் காப்பாற்றி விட்டுருவாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள், உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன் மைனர் சர்ஜரி, மைனராக சின்ன ஆப்ரேஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கும். குடும்பமும் சரி, பொருளாதாரமும் சரி, வேலை வாய்ப்பும் சரி கேள்விக்குறியா இருக்கும். நம்மளை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். நம்ம போகிற எஜுகேஷன், நம்ம போகிற லைன் கரெக்டா அப்படிங்கிற பயம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு உண்மையிலேயே நம்ம மேலே பாசம் இருக்காங்கிற டவுட், கொஷின் மார்க் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு நல்லா இருந்தாலும் லக்னத்திலேயே ராகு இருக்கார். இவங்களுக்கு மனசுல பாசமும் அன்பும் இருந்தாலும் காட்ட தெரியாது. இவங்களை அறியாமலே இவங்களை மீறி கோபப்பட்டுருவாங்க. நிறைய பெண்கள் மீனராசிக்காரங்களா இருக்கட்டும், ஆண் நேயர்களா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையில தேவையில்லாத மூன்றாம் நபருடைய பிரச்சனை. ஏன்னா 7ல கேது கோச்சாரத்துல இருக்கார். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, ஒரு தவறான விஷயத்துல போய் நம்ம லாக் ஆயிடுவோம். அந்த விஷயத்துல இருந்து வெளியில வரணும்னு நீங்க போராடுறீங்க பாருங்க. அந்த போராட்டத்துக்காக உங்களுடைய நேரம், காலம், மரியாதை, பணம், நிம்மதி எல்லாத்தையும் இழந்துருவீங்க. வெக்கத்தை விட்டு சொல்லணும்னா என்ன செய்யறீங்கிறது சில நேரத்துல உங்களுக்கே தெரியாது. அதுதான் மீனராசியில பெரிய ஒரு டிராபேக்கே. இன்னொரு விஷயம் என்னன்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். இந்த 12ஆம் இடத்துல சனி வந்தாலே விரயங்கள் அதிகமா ஏற்படும். கூட பிறந்தவங்க நம்மக்கிட்ட தேவையில்லாத ஒரு மனஸ்தாபம் உண்டாகலாம். கோர்ட்டு கேஸ் இது நாள் வரைக்கும் ஏறாதவங்க திடீர்னு கோர்ட்டு கேஸ் படி ஏறக்கூடிய சுச்சுவேஷன் உண்டாகும். பஞ்சாயத்து பிரச்சனை, ஒரு சமாதானம், பேச்சுவார்த்தைங்கிற வேர்டையெல்லாம் புதுசாக கேட்பீங்க. ஒரு விஷயம் நடக்காதுன்னு தைரியமாக இருந்த மீனராசி நேயர்கள் ஒரு விஷயம் நடந்துரும்னு பயப்படுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களை சுற்றி உள்ளவங்க செய்ய சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அன்புன்னு சொல்லலாம். ஆனால் பிடிக்காத விஷயங்களை உங்களுக்கு அன்புக்குரியவங்களே உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் செய்ய வைக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் நாடகம்னு சொல்லலாம். அந்த நாடகத்தை அரங்கேற்றக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. கைவலி, கால்வலி, வயிறு வலி, கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கும். பொருள் இழப்புகள் சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு ஞாபக மறதி, மனசுல இருந்த வெறி அடங்கியிருக்கும், கோபம் தணிஞ்சிருக்கும். உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த நம்ம லைஃப்ல தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இருக்கோங்கிற உண்மையான விஷயங்கள். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லக்கூடிய ஒற்றை வேர்டை நீங்கள் லைஃப்ல புரிஞ்சுக்கிட்ட காலம் 2024 முற்பாதிங்கிறது தான் உண்மை. 2024 ஜூன் மாதத்துல ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் ஒரு படிப்பினையை கத்திருப்பீங்கிறது தான் உண்மை. மீனராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு வேணாலும் போயிட்டு வாங்க, எந்த கடவுளை வேணாலும் வணங்குனுங்க. ஆனால் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கினாலும் முருகனை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து வணங்குங்க. அடுத்து எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலும் பொறி மீனுக்கு பொரிய தானமாக கொடுங்க. லைஃப்ல எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் இந்த விஷயம். அடுத்து வைத்தீஸ்வரன் கோவில். ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுறதை கண்கூடா பார்ப்பீங்க. நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் சொன்ன விஷயம், லைவா பார்த்த விஷயம் இது. உடல் நலம் சரியில்லாதவங்க, திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கவங்க, தேவையில்லாத ஒரு பெண்கிட்டையோ ஆண்கிட்டையோ மாட்டிக்கிட்டு ஃபேமிலியையும் காப்பாற்ற முடியாம பிஸ்னஸையும் காப்பாற்ற முடியாம அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வர முடியாம தவிக்கிறவங்க, இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு, உடனடி சொல்யூஷன் இந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் தசாபுத்தி 70% அளவுக்கு சரியில்லைன்னா பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும். அதையும் மீறி இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய நல்லது நிச்சயமா மீனராசி அன்பர்களுக்கு நடக்கும். ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் உங்க ராசியிலேயே ராகு பகவான் இப்போ இருக்கார். உங்க ராசியில ராகு இருந்தாலே பிரச்சனை தான். நம்மளை மீறி சில தவறுகள், ஒரு வண்டி ஓட்டும் போது பிரச்சனை, தேவையில்லாத கேஸு, தேவையில்லாத நபர்கள் நமக்கு எதிரியாகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். மனசுல நிம்மதிங்கிறது சுத்தமா இருக்காது, உடைஞ்சு போயிடுவோம். நமக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, ஒரு விஷயத்துக்கு பயந்துக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு ஒரு விஷயத்த யோசிப்போம், நாளைக்கு ஒரு விஷயத்த யோசிப்போம், நாளான்னைக்கு இன்னொரு விஷயத்த யோசிப்போம். எதுக்காக நம்ம ரிலாக்ஸாக இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னு நினைப்போம். ஒரு நிம்மதி, சந்தோஷமா சாப்பிட்றது, சந்தோஷமா பேசுறது, மனசை விட்டு ரிலாக்ஸாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்காது. ஒரு பயம், இறுக்கம், அழுத்தம்ங்கிறது சேர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் ராகு பகவான் தான். முடிஞ்ச வரைக்கும் ராகுவுக்குரிய பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி இரண்டுல ஏதாவது ஒரு ஸ்தலம் ராகு கால நேரத்துல போயிட்டு அர்ச்சனை, உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்லது. முடியாதவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவில், புத்து கோவிலுக்கு ராகு கால நேரத்துல போயிட்டு அர்ச்சனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகுவுக்குரிய பரிகாரம் பண்ணும்போது 200% உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து மூன்றாம் இடத்துல குருவோட செவ்வாய் இணைந்திருக்கார், குருமங்கள யோகத்தோட. இந்த குரு மூன்றாம் இடத்துல இருந்தாலும் ஏன் உடம்பு படுத்துச்சுன்னா சனி பகவானுடைய பார்வை கடந்த காலகட்டங்கள்ல செவ்வாய்க்கு மூன்றாம் இடத்துல கிடைச்சிது. இனிமே அந்த பிரச்சனை கிடையாது. அதனால உடல் உங்களுக்கு பெருசா படுத்தாது. முயற்சிகள் அதிகம் எடுக்க வேண்டிய காலகட்டம் இது. இந்த ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் மீனராசி அன்பர்கள் உங்க லைஃப்ல என்ன விஷயங்களை நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், நல்லா படிக்கணும், அரசாங்க தேர்வுல வெற்றி பெறணும், அடுத்தவங்க கிட்ட பேசும்போது மரியாதை ஏற்படணும், சுய கௌரவம் நிலைநாட்டப்படணும், நமக்கு லைஃப்ல நல்ல சில விஷயங்கள் நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும்னா இறை வழிபாடை தாண்டி முயற்சிகளும் அதிகமாக எடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா 100 இல்லை 200% வெற்றி அடைஞ்சிடலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்கள், அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்களே இண்டிவிஜுவலாக ஜெயிக்க முடியும். சிஏ அட்டம்ப்ட்லேருந்து நீட் அட்டம்ப்ட்லேருந்து எல்லாத்துக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் ஜெயிப்பீங்க. இடமாறுதல், பதவி உயர்வு, உங்கள் பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன், உட்கார்ந்து பேசி தீர்வு காணக்கூடிய நல்ல காலகட்டம். ஏழாம் இடத்துல கேது இருக்கார். பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சா இந்த கேது பகவானை குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கறதுனால நீங்க போய் மாட்டிக்கிட்ட சில விஷயங்கள்ல பிரச்சனைகளிலிருந்து வெளியில வரத்துக்கு என்ன வழி, என்ன சுமூகமான தீர்வுங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைச்சிரும். தைரியமா நீங்க வெளியில வந்துடலாம், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி 12ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ஏன்னா வக்ரகதியில இருக்கார். வக்ரகம் அப்படின்னும் போது நல்லதுதான் செய்வார். உங்களுக்கு சுபவிரயங்கள் உண்டாகும். வரக்கூடிய பணத்தை சேமிச்சு வைக்கிறது எப்படி, என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் சேமிக்கலாம், எது நம்ம லைஃபுக்கு பெஸ்ட்டுங்கிறத கண்டிப்பாக யோசித்து செயல்பட்டால் ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டம். ஒரே வரியில் சொல்லணும்னா மீனராசி அன்பர்கள் 2024 முதல் பாதி போனதை மறந்துருங்க. முதல் பாதியில் செஞ்ச தவிர இரண்டாம் பாதியில் சரி பண்ணிக்கோங்க. அடுத்து முயற்சி எடுங்க. மூன்றாவது விஷயம், வெற்றி மட்டுமே ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் இந்த இரண்டாம் பாதியில் 2024ஆம் ஆண்டின் பிற்பாதியில் சுமூகமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஆசைப்பட்டது நிச்சயமாக நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.